குறிச்சி குளத்தில் உங்களுடன் ஸ்டாலின் முகாம், ஏராளமான பொதுமக்கள் பங்கேற்பு. உங்களுடன் ஸ்டாலின் சிறப்பு முகாம் மானூர் ஊராட்சி ஒன்றியத்துக்கு உட்பட்ட குறிச்சிகுளம் பஞ்சாயத்தில் உள்ள அரபி ஆரம்ப பாடசாலையில் வைத்து இன்று நடைபெற்றது. குறிச்சிகுளம் பஞ்சாயத்து தலைவர் மகுதுனன், தெற்குப்பட்டி பஞ்சாயத்து தலைவர் ஆஷா தேவி ஆகியோர் வரவேற்றனர். இந்த முகாமினை மானூர் யூனியன் சேர்மன் ஸ்ரீலேகா அன்பழகன் கலந்து கொண்டு குத்துவிளக்கு ஏற்றி துவக்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் குறிச்சிகுளம் பஞ்சாயத்து துணைத் தலைவர் வழக்கறிஞர் மன்சூர் அலி, தெற்குப்பட்டி பஞ்சாயத்து துணைத் தலைவர் பீர் மைதீன், மானூர் ஒன்றிய கவுன்சிலர் ரஹ்மத் நிஷா முகமது அலி, மானூர் வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் ராஜேஸ்வரன், ஸ்ரீகாந்த், மானூர் வட்டாட்சியர் செல்லதுரை, மானூர் சமூக பாதுகாப்பு திட்ட தனி வட்டாட்சியர் சந்திரன், தனி வட்டாட்சியர் விஜயா, மானூர் வருவாய் ஆய்வாளர் சங்கரகோமதி, குறிச்சிகுளம் கிராம நிர்வாக அலுவலர் தேவேந்திரன், தெற்குப்பட்டி கிராம நிர்வாக அலுவலர் ஜெபகுமாரி, குறிச்சிகுளம் கிராம உதவியாளர் சலீம், குறிச்சிகுளம் பஞ்சாயத்து செயலர் சங்கர், தெற்குப்பட்டி பஞ்சாயத்து செயலர் சாந்தி செல்வி, குறிச்சிகுளம் ஊராட்சி திமுக செயலர் இஸ்மாயில் பக்கீர், தெற்குப்பட்டி திமுக ஒன்றிய பிரதிநிதி கணேசன் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
என்ன இங்க பாருங்க, கையெடு கையெடு. ஆ சரி. இங்க இங்க வந்துருங்க, இங்க மறைக்காது, நீங்க மறைக்காதீங்க, நீங்க மறைக்காதீங்க. நீங்க மறைக்காம மறைக்காம தலை துணை பாருங்க. தலை இருக்கு பாருங்க, தலை இருக்கு பாருங்க. ஆ சரி.
பாருங்க சார், இங்க பாருங்க. சரி, இங்க பாருங்க. சார், இங்க பாருங்க. சரி சரி.